இடரினும் தளரினும் எனதுறு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேனல்லேன். தாழிலந் தடம்புனல் தயங்கு சென்னி போழில மதிவைத்த புண்ணியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேனம்மான். புனல்விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலரி அனல் புல்கு கையவனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. தும்மலோடருந்துயர் தோன்றிடினும் அம்மலரடியல்லால் அரற்றாதென்னா கைமல்கு வரிசிலை கணையொன்றினால் மும்மதில் எரியழ முனிந்தவனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன். கொய்யணி நறுமலர் குலாயச் சென்னி மையணி மிடறுடை மறையவனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. வெந்துயர் தோன்றியோர் வெறியுறினும் எந்தாயுன் அடியல்லால் ஏத்தாதென்னா ஐந்தலை அரவுகொண் டரைகசைத்த சந்தவென் பொடியணி சங்கரனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே.
வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன் அடியல்லால் அரற்றாதென்னா ஒப்புடை யொருவனை உருவழிய அப்படி அழலெழ விழித்தவனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடுதுறையரணே. பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடை கழலார் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர் படவரை யடர்த்தவனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடுதுறையரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண்மல ரடியல்லால் உறையாதென்னா கண்ணனுன் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடுதுறையரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடியல்லால் அரற்றாதென்னா புத்தரும் சமணரும் புறனுரைக்க பத்தர்கட் அருட்செய்து பயின்றவனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடுதுறையரணே. அலைபுனல் ஆவடு துறையமர்ந்த இலைநுனை வேற்படை எம் இறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கிப்போய் விண்ணவர் வியனுலகும் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை.